சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா. இப்போ பம்பாக்கு வந்துட்டோம் சுவாமி. சுவாமி சரணம், சுவாமி சரணம், சுவாமியே சரணமையப்பா.
சாமி சரணம். சுவாமியே சரணமையப்பா.
சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா. இதான் பம்பா, பம்பாக்கு வந்தாச்சு. சுவாமி சரணம். ஐயன் புலி மேலே எவ்வளோ அழகாக உட்காந்துருக்காரு பாருங்க. சுவாமியே சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா. பம்பா நதி தீர்த்தமே சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா. குருவின் குருவே சரணமையப்பா. ஹரிகர சுதனே சரணமையப்பா. பம்பா நதியிலே நீராடி பாட்டுகள் பாடியே உன்னை தேடி கார்த்திகை முதலாக கொண்டாடினோம். அருள் தந்து காப்பாற்ற வரம் வேண்டினோம். அருள் தந்து காப்பாற்ற வரம் வேண்டினோம். சுவாமி சரணம் ஐயா, ஐயா ஐயப்பனே. சுவாமி சரணம் ஐயா, ஐயா ஐயப்பனே. சுவாமி சரணம், சுவாமி சரணம், சுவாமியே சரணமையப்பா. பம்பையில் வந்து குளிச்சு பாவத்தை எல்லாம் போக்கியாச்சு. பம்பையில் குளிச்சு புட்டு பாவங்களை போக்கி புட்டு நீலி மலையேறி வந்தோம் ஐயா அப்படின்னு பாட்டு கூட இருக்குது. ஸோ பம்பையில் வந்து குளிச்சாச்சு, பாவத்தை போக்கியாச்சு. அந்த கண்கண்ட தெய்வம் கலியுக வரதன் ஸ்ரீ சபரிமலை சாஸ்தாவை பார்த்து எனது மக்கள் எல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கணும். சுவாமியே சரணமையப்பா. ஹரிஹர சுதனே சரணமையப்பா. ஆரியங்காவு ஐயாவே சரணமையப்பா.